الصلاة والسلام على رسول الكريم وخاتم النبيين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يتبعون رسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أيما رجل أعتق امرأ مسلما استنقذ الله بكل علو منه من نار، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏகரைவனாகிய அல்லாஹ்விற்கு உரித்தாகட்டுமாக. இன்னும் இங்கு கூடியிருக்கும் அத்துணை நபருக்கும் என்னுடைய சலாத்துடன் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்க எல்லாம் வந்து பேசினாங்க, எனக்கு முன்னாடி எல்லாம் பேசினாங்க, எதிருள்ள ஆளுங்களாம் போராட்டம் போராட்டம்னு பேசினாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க பேசுறது தலைப்புக்குள்ளேயே இல்லை, அவங்க பேசுறதெல்லாம் வெளிப்புறமா பேசிட்டு இருக்கிறாங்க.
அவங்களும் அப்படிதான் சொல்றாங்க, நீங்க தலைப்புக்குள்ள பேசுறது.
எனக்கு என்ன சந்தேகம்னா,
எனக்கு என்ன சந்தேகம்னா, நம்ம எல்லாருமே தலைப்புக்குள்ள பேசுறோமா? நடுவர் நானே குழம்பி போய் உட்காந்துருக்கேன். இப்போ இவனும் இப்படி சொல்றான், இவனும் இப்படி சொல்றான். நல்ல வேளை ரெண்டு பேரும் கண்ணியமா என்ன டச் பண்ணாம இருக்கியா? நான் இதுதான் சுதந்திர போராட்ட வரலாறுன்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் நான் பேசுறது, நான் கொஞ்சம் சொன்னல சில செய்திகள்லாம், ஏன்னா சுதந்திர போராட்ட வரலாறுல புக்கில் படித்தா அதில் உள்ளதாக தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் சொல்கிறத பார்த்தாங்கன்னா கடைசியில் யோசிச்சு தான் தீர்ப்பு கொடுக்க வேண்டியிருக்கும். இல்லை தீர்ப்புக்கு ஒரு வாரம் டைம் எடுக்க வேண்டியிருக்கும். சொல்லுங்கள் பார்ப்போம்.
நம்ம போராட்டம் அந்த தலைப்பே பெண்கள், அதாவது சுதந்திர போராட்டத்தில் பெரும் வகித்தது யார், இந்த முஸ்லிம்கள் பெரும் பங்கு வகித்தது யார் என்பது போராட்ட களமா இல்லை போர்க்களமா என்பதில் அவங்களுக்கு விளங்கலையோ தெரியல. அவங்க எங்களுக்கே எல்லா விதமான சாதகமான ஒரு தலைப்புகளை ஒரு கருத்துக்களை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவர் சொன்னார், சிஹாப்தீன் அவங்க சொன்னாங்க, மதியால் விதியை வெல்வோம்னு சொன்னாங்க. நான் இப்போ மதரசால இருக்கனால சொல்கிறேன், மதியால் விதியை வெல்லவே முடியாது. அல்லாஹு தாலா வந்து உன் போரில் தான் உன்னுடைய விதி கலாக்கது முடியும்னா அது முடிச்சுதான் ஆகும். நீ எங்கே இருந்தாலும் விதி அது கண்டிப்பாக அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொன்னது சொன்னது, அது விதி எழுதுனது எழுதுனது தான். அது இல்லாமல் அவர் சொன்னார், பேகம் ஹஸ்ரத் மஹால் அவர் வந்து அதை பற்றி வந்து டிஎன் புக்கில் வந்து தமிழ்நாடு புக்கில் வந்து வரவே இல்லைன்னு சொன்னார். நான் வந்து பிஏ ஹிஸ்ட்ரி தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் ஹஸ்ரத் அவங்க படிச்சிருக்காங்க, பிஎம்ஏ வரைக்கும் படிச்சிருக்காங்க. நான் படிச்சிருக்கேன் தமிழ்நாடு புக்கில் நான் படிச்சிருக்கேன். இவர் எந்த ஜாப்பனீஸில் படித்தாரு எனக்கு தெரியல. ஆனால் அவர் வந்து என்ன சொல்றாரு, தமிழ்நாடு புக்கிலே இல்லையாமா அப்படின்னு ஒரு சொன்னார். அதுவும் இல்லாமல் 1857 சிப்பாய் கலகம், அது வந்து போராட்டம் கிடையாது, அது போர்க்களம். முகமது இரண்டாம் பகதூர் ஷா, இரண்டாம் பகதூர் ஷாவுடைய தலைமையில ஒரு போர்க்களம் வெடிச்சிச்சு. அந்த போர்க்களத்துல எங்கெங்கேயோ ஆட்கள் எல்லாம் பறந்து விரிந்த இந்த இந்தியாவுல ஹசரத் மஹாலா இருக்கட்டும், இன்னும் ஜான்சி ராணியா இருக்கட்டும், இன்னும் இனாயத் கலி என்ற பெரும்பாலான பல தலைவர்களுடைய ஒரு தலைமையில பெரும் பெரும் போர்க்களம் தான் வெடிச்சிச்சு அப்படின்ட்டு இந்த போர்க்களம் தான், இந்த போர்க்களத்துல தான் பல்வேறு முஸ்லிம்கள் பங்கு பெற்றாங்க. இந்த பங்கு பெற்றது இருக்குன்னு பாத்தீங்களா, இந்த இஸ்லாமியர்கள் இந்த பங்கு பெரும் பங்கு வகித்தார்கள். இந்த எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நாங்க போராடணும் போராடணும் போராடணும்னு சொல்றாங்க. தலைப்பு என்ன? பெரும் பங்கு வகித்தது யார்? பெரும் பங்கு அப்படிங்கிறப்ப வந்து 4 விதமா பிரிக்கலாம். ஒண்ணு என்னன்னா பெரும் எண்ணிக்கை. அந்த போர்க்களத்துல, இந்த போராட்டத்துல, இந்த போர்க்களத்துல வந்து பெரும் எண்ணிக்கை கொண்டது யார்? முஸ்லிம்கள் எத்தனை பெரும் எண்ணிக்கை கொண்டார்கள்? அது இல்லாம பெரும் இடையூறுகளை கொடுத்தது, ஆங்கிலேயர்களுக்கு பெரும் இடையூறு கொடுத்தது யார் என்று, பெரும் பதவியை வகித்தது யார், பெரும் காலம் என்று இதை வரிசைப்படுத்த சொன்னோமேனால், பெரும் காலம் 1613 உள்ள வந்தாங்க. யாரு? ஆங்கிலேயர்கள் உள்ள வந்தாங்க. ஆனா 1537 குஞ்சாலி மரக்காயர் அவர்களிலிருந்து 1760 ஹைதர் அலி, 1757 சிராஜுத்தௌலா, திப்பு சுல்தான், மருதநாயகம், இன்னும் பல உலமாக்கள், பகதூர் ஷா போன்ற பல பேர் இந்த இந்திய சுதந்திரத்துக்காக போராடியுள்ளார்கள். போராடியுள்ளதை விட போர்க்களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். போர்க்களத்தில் இறங்கி அவருடன் சண்டை, அவருடன் நேரடியாக போர் தொடுத்தார்கள். இன்னும் பெரும் எண்ணிக்கை கொண்டது இந்த முஸ்லிம்கள் தான். போராட்டத்தை விட போர்க்களத்தில் தான் அதிக பெரும் எண்ணிக்கை கொண்டிருந்தார்கள். சொல்லப்போனால் குஞ்சாலி மரக்காயர் அவர் எடுத்த போர்க்களத்தில் அவருடைய முதல் போர் போர்த்துகீசியருடைய நடைபெற்ற போரில் குஞ்சாலி மரக்காயருடன் 8000 வீரர்களுடன் அவர்கள் வீர மரணம் அடைந்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் சிப்பாய் புரட்சி. இந்த சிப்பாய் புரட்சி 1857 டெல்லியில மொத்தம் 27,000 பேர் தூக்கிலிடப்பட்டாங்க, முஸ்லிம்கள் மட்டும். நான் முஸ்லிம்களுடைய கணக்கெடுப்படி சொல்றேன். நான் பெரும் எண்ணிக்கையிலான முஸ்லிம்கள் போர்க்களத்தில் தான் ஷஹீதானார்கள், போர்க்களத்தில் அவங்களுடைய உயிரை விட்டார்கள் என்று குறிப்பிடத்தக்கது. இன்னும் பகதூர் ஷா பத்தி எல்லாருமே பேசுறாங்க, அவரும் பேசுறாரு, எங்க ஆளுங்களும் பேசுறாங்க. பகதூர் ஷா போராட்டம் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது எனக்கு. ஏன்னா நான் இத்தனை வருஷம் படிச்சதுல எனக்கு என்னன்னா அது பேர்னா நாம தப்பா இது படிச்சுட்டோமா அப்படின்னு நான் கூகுளில் தான் போட்டு பார்த்தேன். ஏன்னா பகதூர் ஷா வந்து அவர் வந்து ஒரு அரசர், முகலாய அரசரில் கடைசி அரசராக வராரு. அவர் வந்து போர்க்களத்தை தான் ஊக்குவித்தாரே தவிர போராட்டக்களம் வெடிச்சது, ஆனா போர்க்களம் தான் மிகுந்ததாக இருந்தது. நான் போராட்டம் நடக்கலைன்னு சொல்ல கிடையாது, போராட்டத்தை விட இதுல கொடுத்த தலைப்பு என்னன்னா போராட்டத்தை விட போர் தான் பெரும் பங்கு வகிச்சது, அதை பத்தி பேசணும். ஆனா இவங்க என்ன பேசுறாங்கன்னா போராட்டம் என்ன புரியலன்னா அமானுல்லாவை பேசுறாரு. அல்லாஹ் போராட்டம் போராட்டம்ன்ட்டு ஃபர்ஸ்ட் ஒரு தடவை போராட்டம் பண்ணுவோம், செகண்ட் தடவை புரியல. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து போராட்டம் அவங்க என்ன சொன்னாங்க, எத்தி வச்சாங்க. செகண்ட் தடவை அல்லாஹ் எத்தி வைக்க சொன்னா, தேர்ட் தடவை அல்லாஹ் எத்தி வச்சு, அடுத்து என்ன பண்ணாங்க, தன்னுடைய அசாவை எடுத்து விட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொன்னான்ல. இதுல போராட்டம்னா ஹஸ்ரத் அவங்க சொன்னாங்க, போராட்டங்கிறது ஆயுதம் ஏந்தாம பண்றது போராட்டம், போர்க்களங்கிறது ஆயுதம் ஏந்தது போராட்டம், போர்க்களம். இப்ப ஆயுதம் ஏந்தினது யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆயுதத்தை ஏந்தினாங்க. கடைசியில பெரும் பங்கு வகித்தது எதுன்னா போர்க்களம் தான். இந்த போர்க்களம் மூலியமா தான் ஒரு பலவிதமான சந்தர்ப்பங்கள்ல பலவிதமான முடிவுகள் எடுக்க முடியும். இப்படி பெரும் எண்ணிக்கை கொண்டது நம்மளுடைய முஸ்லீம் சமுதாயத்தினர் தான். அடுத்த பேகம் ஹசரத் மகாலுடைய அவருடைய போர், அவருடைய பல போர் நடந்துச்சு. அந்த போர்கள் எல்லாம் பல முஸ்லீம்கள் அவங்களுடைய பங்காற்றினாங்க. அடுத்து என்னன்னா, திப்பு சுல்தான் 5 பெரும் போர்ல பெரும் போர் செஞ்சார். முதலாம் கர்நாடகா போர், இரண்டாம் கர்நாடகா போர் ஹைதர் அலி பண்ணாரு. இன்னும் பல மைசூர்கள் போர் நடந்தது. அத்தனை போரிலையும் பல முஸ்லீம்கள் பங்கு வகிச்சாங்க, பெரும்பாலான முஸ்லீம்கள் பங்கு வகிச்சாங்க. இதுல வந்து 1857 இந்திய போராட்டம், முதல் போராட்டம் இந்திய விடுதலை போராட்டத்துல 90% வகிச்சவர் யாருன்னா இஸ்லாமியர்கள் தான். 90% பங்கு வகிச்சது யார்? இஸ்லாமியர்கள். அதுல 80% பேரு மரணம் அடைந்தவர்கள் முஸ்லீம்கள் தான், இஸ்லாமியர்கள் தான். இன்னும் சொல்லுவாங்க, குஷ்வந்த் சிங் அப்படின்ட்டு ஒரு எழுத்தாளர் வந்து 1975 ஒரு பத்திரிகை வெளியிடுறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, இந்த முஸ்லீம்கள் இருக்காங்களே இந்திய விடுதலை சுதந்திர போராட்டத்துல அவங்களுடைய உயிரையும் இன்னும் அவங்களுடைய உடைமைகளும் அவங்க இழந்தாங்க. அதுல வந்து அவங்களுடைய மக்கள் தொகை இருக்கு பாத்தியா, அவங்களுடைய மக்கள் தொகையோடைய விகிதச்சாரத்தை விட அவருடைய அந்த போர்க்களத்திலே அவங்க இறந்தாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய விகிதச்சாரம் ரொம்ப அதிகம் அப்படின்ட்டு அவர் குறிப்பிடுவாங்க. இன்னும் சொல்ல போனா INA, Indian national army அப்படின்னு சொல்லக்கூடிய நேதாஜி உருவாக்கிய அந்த இயக்கத்துல வந்து காந்திஜி மிதவாதத்தை ஏற்படுத்தினார், நேதாஜி தீவிரவாத தேசியவாதத்தை எடுத்தாரு. அப்படி எடுக்கிறப்ப 25% முஸ்லீம்கள் அங்க பங்கேற்றிருந்தாங்க. அதுவும் இல்லாம அந்த இயக்கத்துல INAல வந்து பெரும்பாலான பதவிகளை கொண்டிருந்தவர்கள் முஸ்லீம்கள் தான். உதாரணமா சொல்ல போனா மேஜர் ஜெனரல் பெரும் அடுத்த, அதாவது நேதாஜிக்கு அடுத்த அந்த பதவி யாருன்னா மேஜர் ஜெனரலுடைய பதவி வகித்தவர் ஷா நவாஸ் கான். அடுத்ததா சொல்ல போனா அவருடைய கர்னலாக இருந்தது ஹபீபுர் ரஹ்மான் என்று சொல்லப்படுகிற பல அதிகாரிகள், பல முஸ்லீம் அதிகாரிகள் பல பதவியில வந்து பங்கேற்றாங்க. இப்படி பலவிதமான இயக்கத்திலையும் பலவிதமான சூழ்நிலைகளையும் முஸ்லீம்கள் தான் அதிகமாக போர்க்களத்தில் இறங்கி ஆடினாங்க. முஸ்லீம்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் போராடுவோம் போராடுவோம் போராடுவோம். முஸ்லீம்கள் என்பவர்கள் வாயினால் மட்டும் விடமாட்டார்கள், ஆனால் வாயை மட்டும் வாய்களால் பேச மாட்டார்கள். அவருடைய செயல் இருக்கின்றது, அவருடைய வாளினாலும் அவருடைய பேச்சுகள் தொடரும் என்று அந்த அங்கிருந்தக்கூடிய அப்பொழுது இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தெரிவித்தாங்க. சொல்லப்போனால் சிராஜுத்தௌலா அவர் தான் முதல் முறையாக பிளாசி போர் 1757 பிளாசி போர் ஆங்கிலேயர்களுக்கும் அடுத்த நவாபோட சிராஜுத்தௌலாவுக்கும் நடக்குது. அப்போ என்னன்னா, இந்த பிளாசி போரில் ஒரு வந்து அந்த பிளாசி போரில் அதாவது ஆங்கிலேயர் என்ன பண்ணாங்கன்னா வந்து இந்தியரை நம்ம வெட்டுறோம், அவங்கள அந்த இந்தியரில் அந்த இந்திய வீரர்களை அவங்கள பிடித்து வந்து அந்த கோட்டையில் அடைச்சு அவங்கள வந்து அவங்கள சமாதி கட்டணும், அவங்கள நம்ம ஒழிக்கணும் அப்படின்னு அவங்க நினச்சாங்க. ஆனால் சிராஜ் உத்தௌலா இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய போர்க்களத்தில் வந்து எல்லா ஆங்கிலேயர்களையும் அவர் தோற்கடித்து அவர்கள் நினைத்த அந்த இடத்திலேயே ஆங்கிலேயர்களை அவர்கள் துவம்சம் கண்டினார்கள். இப்படி பலவிதமான நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டே செல்லலாம். பலாயிரக்கணக்கான இராணுவ வீரர்கள் நேதாஜியோடைய அணியில் இருந்தாங்க. இப்படி சொல்லி இந்திய போராட்டத்தில், இந்திய விடுதலை சுதந்திர போர்க்களத்தில் போராட்டத்தில் அதிகம் பெரும் பங்கு வச்சது. நான் போராட்டக்களம் அவங்க போராட்டம் பண்ணவேன்னு சொல்லவே கிடையாது. பெரும் பங்கு வகித்தது யாருன்னா இந்த பட்டிமன்றத்துடைய ஒரு கருத்து. இந்த பெரும் பங்கு வகித்தது யாருன்னா, பெரும் எண்ணிக்கையாக இருந்தாலும் சரி, பெரும் பதவியை வகித்ததாக இருந்தாலும் சரி, பெரும் பதவியை எடுத்துக்கொண்டு இந்த சமூகத்தை வழிநடத்தியதாக இருந்தாலும் சரி, இன்னும் பல இடையூறுகளை கொடுத்ததாக இருந்தாலும் சரி, பலவிதமான இன்னல்களை அவர்களுக்கு ஆங்கிலேயர்களை பல ஆங்கிலேய போராட்டம் செஞ்சனால எந்த விதமான கர்னல்களோ எந்த விதமான ஜெனரல்களோ மாற கிடையாது. போராட்டனால எந்த விதமான ஜெனரல் வந்து மாற்றல, அதாவது படைத்தளபதியை மாற்ற கிடையாது. ஆனால் போர்க்களத்தின் மூலயமாக பல விதமான ஜெனரல்கள் மாற்றினார்கள் என்று கூறி இந்த பட்டிமன்றத்தினுடைய போர்க்களத்தினுடைய அணிக்குத்தான் என்னுடைய நடுவர் அவர்கள் தீர்ப்பளிக்குமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கின்றேன்.
தீர்ப்பு கொடுக்கணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.